அன்பு மீண்டும் ஒரு சந்திப்பதில் மட்டில்லா மகிழ்ச்சி ஆனந்தம். நேற்று முதல் சிங்கள ஊடகங்களில் பரபரப்பாக பேசப்பட்ட ஒரு விடயம், கஞ்சிப்பானை இம்ரானிடமிருந்து தேசபந்துக்கு கொலை அச்சுறுத்தலாம். பாதாள உலக தலைவர் கஞ்சிப்பானை இம்ரான் பதவி நீக்கம் செய்யப்பட்ட முன்னாள் ஐஜிபி தேசபந்து தென்னகோனை படுகொலை செய்ய திட்டமிட்டுள்ளதாக, கொலை செய்ய போவதாகவும் நேற்று முதல் பரபரப்பாக சிங்கள ஊடகங்களில், அதுவும் யார் சொன்ன ஊடகங்கள்? அரசுக்கு எதிரான ஊடகங்கள் தான். யாரு கொடுக்கின்றார்கள்? அரசுக்கு எதிரான சக்தி. நான் நேற்று சொன்னேன் இல்லையா, அரசுக்கு எதிரான அரசை அரசுக்கு எதிராக சூழ்ச்சி செய்யும் போலீஸ் அதிகாரிகள் கொண்ட ஒரு ஊடகம் தான் செய்தி பரவலாக வெளியிட்டுள்ளது. இன்று காலையும் அந்த செய்தி வந்திருக்கின்றது. இது குறித்து சீனியர் போலீஸ் அதிகாரி ஒருவர் தேசபந்து சொல்லுக்கு தெரிவித்துள்ளாராம். அதாவது எங்கிருந்து வருகின்றது? அவருடைய உளவு பிரிவிலிருந்து இம்ரான் மூலமாக, கஞ்சிப்பானை இம்ரான், துபாயில் இருக்கிற இம்ரான் மூலமாக இவரை தேசபந்து தென்னகோனை கொலை செய்ய போவதாக ஒரு சீனியர் போலீஸ் ஆபீசர் முன்னாள் ஐஜிபி தேசபந்துக்கு சொல்லி இருக்கிறாராம். இதுதான் ஹைலைட்ஸ். தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டு காவலில் வைக்கப்பட்ட பிறகு அவருக்கு வழங்கப்பட்ட அவருக்கான பாதுகாப்பு நீக்கப்பட்டு விட்டது. மேலும் அவர் பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட பிறகு முந்தைய பாதுகாப்பு இன்னும் வழங்கப்படவில்லை. ஆரம்பத்தில் இலங்கையில் முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் படுகொலை செய்ய சதித்திட்டம் தீட்டப்பட்டுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கப்பட்டது. இவர்கள் இவர்கள் சார்ந்த ஊடகங்களும் ஊடகக்காரர்களும் என்று ஏற்கனவே நான் நேற்று முன்னிலை சொல்லியிருந்தேன் அல்லவா, அந்த ஊடகக்காரங்க தான் செய்தியும் பரப்புகின்றார்கள். பிரபல பாதாள உலக குழு தலைவர்கள் ஒருவரான கஞ்சிப்பானை இம்ரான் துபாயில் துபாயிலிருந்து இயங்குவதாக சொல்கிறார்கள் இல்லையா, அவரை யார் தப்ப விட்டார்கள், எப்படி போனார், இதெல்லாம் மர்மமா இருக்குல்ல. கைது செய்யப்பட்டாராம், பிணையில் இருக்கிறாராம், பிறகு தப்பி செல்கின்றாராம். எவ்வளவு பணம் செலவு போயிருக்கும். எப்போது அவரால் அவருக்கு இவருக்கு அவரால் இவருக்கு தேசபந்து தென்னகோனுக்கு ஒரு கொலை அச்சுறுத்தலாம், கொலை செய்ய போறாங்களாம், நாங்க நம்பிட்டோம். எனவே அவர் திட்டம் தீட்டியுள்ளதாகவும் போலீஸ் வட்டார தகவல்களை மஹிந்தர் அணி கொண்ட போலீஸ் ஊடக பிரிவொன்றுதான் இந்த செய்தியை லீக் ஆக்குறாங்க. அப்ப எங்க இல்ல இல்ல இதுல இருந்து என்ன வருகிறது, எங்கிருந்து வருது என்பதை இந்த நேரத்தில் புரிந்து கொள்ளுங்கள். தேசபந்துக்கு யாராலும் எந்த விதமான உயிர் அச்சுறுத்தும் வராது. காரணம், அவர் எல்லாருடன் நெருக்கமாக இருந்தவர். ஆனால் முன்னாள் ஐஜிபி என்று பந்தாவாக பயணிக்க வேண்டுமானால் கூடவே ஒரு போலீஸ் அணி வேண்டும் இல்லையா? பந்தாண்டு ஒண்ணும் இல்லை. முன்னாள் எம்பி, முன்னாள் எம்பிசி, முன்னாள் அமைச்சர் என்றா ரெண்டு போலீஸ் எடுபடி இருக்கணும் கையில. அதைத்தான் அவர் சரியா விரும்புகிறார். தேசபந்து தென்னகோன் கைது செய்யப்பட்டு தடுத்து வைக்கப்பட்ட போது அவருக்கு வழங்கப்பட்டிருந்த பாதுகாப்பு நீக்கிக் கொள்ளப்பட்டது.
பிணையில் செல்ல அனுமதிக்கப்பட்ட போதிலும் அவருக்கு முன்னதாக வழங்கப்பட்ட பாதுகாப்பு மீளவும் வழங்கப்படவில்லை. அதை மீள பெறுவதற்கான ஒரு நாடகம் தான் இது. அதாவது அவருக்கு ஒரு அவருக்கு கொடுக்கப்பட்ட போலீஸ் அணி ஒன்று இருக்குல்ல, ஒரு ஆறு பேர் கொண்ட போலீஸ் அணியும் வாகனம் கொடுப்பாங்க, அது நீக்கப்பட்டிருக்கு, அதை மீண்டும் பெறணும். இதுதான் இந்த நாடகம். வேற அவருக்கெல்லாம் ஒரு குறையாத அச்சுறுத்தலும் வராது. தற்போது தேசபந்து தென்னகோன் கொலை குற்றச்சாட்டு சுமத்தப்பட்டுள்ள நபர், அவருக்கு பாதுகாப்பு வழங்கலாமா? ஆம், வழங்கலாம். எப்படி? வழக்குத்தான் நடைபெறுகின்றது, அவர் இன்னும் குற்றவாளியாக நிரூபிக்கப்படவில்லையே. இது பலமான ஆட்சி, இது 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 பலமான ஆட்சி தான், ஆனால் பலகீனமான ஆட்சியாளர்கள் அல்லவா? எனவே அவர் நீதிமன்றம் செல்ல போகின்றார். அதற்கான ஒரு ஆதாரமாக இந்த கஞ்சிபானை இம்ரான் விடயத்தை தூக்கிட்டு அள்ளி கொண்டு கோர்ட்டுக்கு அள்ளி போகிறார், அவருக்கு பாதுகாப்பு கொடுக்க போறாங்க. இதுதான் இந்த நாடகம்.
இப்போது தேசபந்து தென்னகோன் தனக்கு கொலை அச்சுறுத்தல் இருப்பதாக பரப்பப்பட்ட செய்திகளை ஆதாரமாகவும் போலீஸ் தரப்பு அறிக்கையை அள்ளிக்கொண்டு நீதிமன்றம் செல்வதற்கான திட்டம் பண்டமெண்டல் கேஸ் ஒன்றை போட்டு ஃபைல் பண்ணி சாதிக்க அதிக வாய்ப்புகள் அவருக்கான பாதுகாப்பை பெற்றுக் கொள்வார். முன்னாள் ஐஜிபி தேசபந்து தென்னகோன் தேடப்பட்டு வந்த நிலையில் குருநாகலையில் ஒளிந்து கொண்டார். அதற்கான இடத்தை ஒதுக்கி கொடுத்தவர் முன்னாள் பாதுகாப்பு தோஸ்து. எங்கு மறந்திருக்கிறார் என்பது போலீசாருக்கு தெரியும். நாட்டின் தேசிய பாதுகாப்பு கேள்விக்குறியாக மாறியது. அரசாங்கத்துக்கு சேவை செய்யும் அறுபத்தி எட்டு உளவு சேவைகள் இருந்தும் ஒளிந்து கொண்டவர் ஒரு பாதாள உலக நபர் அல்ல, இலங்கை சோசலிச ஜனநாயக குடியரசின் ஒரு காவல்துறை உயர் அதிகாரி. தேசபந்து தென்னகோன் மிக விரைவில் சரண்டர் ஆகுவார். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் தன்னை கைது செய்வதை தடுக்க கோரி தாக்கல் செய்த ரிட் மனுவினை விசாரணைக்கு எடுக்காது மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதனை இன்று நண்பகல் நிராகரித்துள்ளது. தேசபந்து தென்னகோன் தாக்கல் செய்த ரிட் மனு தொடர்பான விசாரணை இன்று மேன்முறையீட்டு நீதிமன்றத்தினால் எடுத்துக்கொள்ளப்பட்ட நிலையில் இவ்வாறு விசாரணைக்கு உட்படுத்தப்படாமலேயே மனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. தன்னை கைது செய்வதை தடுக்க கோரி தாக்கல் செய்த ரிட் மனுவினை விசாரணைக்கு எடுக்காது மேன்முறையீட்டு நீதிமன்றம் அதனை இன்று நண்பகல் நிராகரித்து விட்ட நிலையில் ஆனா நிலையில் தனக்கு கைது தடை கிடைக்கும் என்ற எதிர்பார்ப்பு தான் தலைமறைவானார் தேசபந்து தென்னக்கோன். அதற்கான சட்ட ஆலோசனையும் பெற்று வந்தார். இந்த நிலையில் ரிட் மனுவை நிராகரித்தது ரிஜெக்ட் செய்தது மேல் நீதிமன்றம். திமிங்கிலம் குருநாகலில் இருக்குதாம் என்று நீதிமன்றம் ஓப்பன் மரண்டை ரத்து செய்து கைது செய்து தடை வித்திருந்தால் திமிங்கிலம் இன்று மாலையே மீடியா முன்பு வந்திருப்பார். அதைவிட மேலிட பெருசுக்கு திமிங்கிலம் எங்கு இருக்குது என்று நன்றாகவே தெரியும். இப்படியான செய்தி ஒன்றை நான் கொடுத்திருந்தேன் அப்போது. இப்ப பார்க்கலாம். திமிங்கிலத்துக்கு முன்கூட்டியே எல்லா தகவலும் வழங்குவதும் திமிங்கிலத்தின் கீழ் கீழ்மட்ட காக்கிகள். இப்ப சொல்லுங்க, பலகீனமான ஆட்சிதானே. முன்னாள் அமைச்சர் டிலான் அலசின் வீட்டில் மறைந்திருப்பதாக பலர் கூறிய நிலையில் தேசபந்து தென்னகோனை தனது வீட்டில் மறைத்து வைக்கும் அளவுக்கு தான் முட்டாள் அல்ல என்று டிலான் அரசு ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். தலைமறைவாயுள்ள முன்னாள் போலீஸ் மாதிபர் தேசபந்து தென்னகோன் தனது வீட்டில் ஒளிந்து கொண்டிருப்பதாக பரவும் செய்தி குறி தவறானது என்று முன்னாள் அமைச்சர் டிரான் அலஸ் அப்போது தெரிவித்திருந்தார்.
அத்துடன் தேசபந்து தென்னக்கோனை தனது வீட்டில் மறைத்து வைக்கும் அளவுக்கு தான் முட்டாள் அல்ல என்றும் டிரான் அலஸ் மேலும் குறிப்பிட்டுள்ளார். மார்ச் பதினேழு அன்று செய்தி வெளியிட்டேன் அல்லவா, அந்த செய்திதான் அது. தேசபந்து தென்னக்கோன் சரண்டர் ஆக உள்ளார் என்று என்றும் தலைமறைவாக இருந்த தேசபந்து தென்னக்கோன் மாத்தளை நீதிமன்ற சரண்டர் ஆனார். நான் பதினேழாம் தேதி செய்தி கொடுக்கின்றேன், தேசபந்து தென்னக்கோன் சரண்டராக போகின்றார் என்று. பத்தொன்பதாம் தேதி அன்று சரண்டர் ஆகின்றார். இந்த இருவரும் ஒரு ஜோடி காலணிகள் போல் நல்ல தோஸ்தாக இருந்தனர். ஜேவிபி அரசாங்கத்தால் டிரான் அலசுக்கு தண்டனை விதிவிலக்கு அளிக்கப்பட்டுள்ளதா என்ற சந்தேகமும் சமூகத்தில் உள்ளது. அதனால் தான் டிரான் அலசின் குருநாகல வீடு தேசபந்து தென்னக்கோனே ஒரு நல்ல பதுங்கு குழியாக இருந்தது. மேஜர் ஜெனரல் சரத் பொன்சேகா ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவையை எதிர்த்து ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட காலத்தில் டிரான் அலசுக்கும் ஜேவிபிக்கும் இடையே நெருங்கிய நட்புறவு ஒன்று உருவானது. ராஜகிரியவில் உள்ள மங்கள சமரசிங்கவின் ஜனாதிபதி பிரச்சார அலுவலகத்தில் பணிபுரிந்த பலருக்கு அந்த நாட்களில் அனுரவும் தோழர் விஜித ஹேரத்தும் டிரான் அலசுடன் நெருங்கி தொடர்பு கொண்டிருந்தனர். அந்த நாட்களில் அங்கு பணியாற்றியவர்களில் பத்திரிகைகளான நந்தன வீரரட்ன, வசந்த குலதுங்க, காணாமல் போன பிரகீத் எக்னெலிகொட, சி ஜே அமரதுங்க போன்றோர் அடங்குவர். இங்கு பணியாற்றிய ஒரு மூத்த பத்திரிகையாளர் எழுத்தாளரிடம் தினமும் மாலையில் இரவு ஒன்பது மணி ஆனால் டிரான் அலசுடன் சிறிது மது அருந்தவர். இப்படியான உறவுதான் அவளுக்குள் இருந்திருக்கிறது. மேலும் அனுரே மற்றும் விஜித தம்பதியினர் இரவில் டிரான் அலஸ் வீட்டுக்கு செல்வது எப்போதும் வாடிக்கையான ஒன்று. எப்போதும் அவர்கள் அடிக்கடி மாலையானால் அனுர தம்பதி விஜித தம்பதியினர் அங்கு செல்வது வழக்கம் டிரான் அலசுற வீட்டுக்கு. அப்படியானால் இந்த நாட்டு மக்கள் அனுரகுமார திசநாயக்கா மீது வைத்த நம்பிக்கையை ஜேவிபி அரசு வெட்கமின்றி துரோகம் செய்கிறது என்றுதானே அர்த்தப்படும். அதனால் தான் முன்னாள் ஐஜிபி தேசபந்து தென்னக்கோனை கைது செய்வதா இல்லையா என்ற தடுமாற்றத்தில் அரசாங்கம் தடுமாறியது. முன்னாள் ஐஜிபி தேசபந்து தென்னக்கோன் மீது தற்போது வைத்திருக்கும் பதிவுகள் அத்தனையும் கேவலமானவை. முதல் ஐஜிபி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதிமூன்று நவம்பரில் இலங்கையின் முதல் ஐஜிபியாக நியமிக்கப்பட்டார். ஹெர்பர்ட் லேண்ட் டவுன்ஹாம் முதல் தற்போதைய பதில் காவல்துறை தலைவரான பிரியந்த வீரசூரிய வரை யாரும் தேசபந்து தென்னக்கோனுடன் ஒப்பிடக்கூடிய அளவுக்கு இல்லை. ஒரு காவல்துறை அதிகாரியின் கடமையியல் காவல் கட்டளை சட்டத்தின் பிரிவு ஐம்பத்தி ஆறில் குறிப்பிட்டுள்ளன. தேசபந்து தென்னக்கோன் இப்போது அந்த பிரிவுகளில் குறிப்பிட்டுள்ள அனைத்து கடமைகளையும் மீறியுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் காவல்துறையால் வெளியிடப்பட்ட மதிப்பீடுகளின் தலைப்பு நாற்பத்தி மூணு கீழ் வெளியிடப்பட்டுள்ள காவல்துறையின் கடமைகளில் கூறப்பட்டுள்ளபடி காவல்துறை குற்றங்கள் மற்றும் பிற சட்டவிரோத நடவடிக்கைகளை தடுக்க வேண்டும், அவற்றை கண்காணிக்க வேண்டும், மீறுபவர்களை நீதிமன்றத்துக்கு கொண்டு வர வேண்டும் என்ற நிபந்தனைகளையும் தேசபந்து தென்னக்கோன் மீறுகிறார். இலங்கையின் முப்பத்தி ஆறாவது தேச ஜனாதி ஐஜிபியாக தேசபந்து தென்னக்கோன் மீது தற்போது இந்த நாட்டின் நீதிமன்றங்களில் எழுபத்தி ஆறு வழக்குகள் நிலுவையில் உள்ளன. மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் பதினைந்து வழக்குகள், உச்ச நீதிமன்றத்தில் ஐம்பத்தி நான்கு வழக்குகள், மாவட்ட நீதிமன்றத்தில் ஆறு வழக்குகள் மற்றும் நீதவான் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு.
வழக்குகளின் எண்ணிக்கையை பார்க்கும்போது அவர் மீதான பெரும்பாலான வழக்குகள் இந்த நாட்டு மக்களின் மனித உரிமை மீறல் தொடர்புடையவர். ஒரு ரபடி போன்று, ஒரு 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 வீதி சண்டியன் போன்று ஒரு ஐஜி இந்த நாட்டில் கடமையில் இருந்திருக்கிறார் என்றால் இதை விட நாட்டில் ஒரு கேவலமான ஒரு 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 ஐஜிபியை சந்திக்க முடியாது. இந்த ஐஜிபியை யார் நியமித்தார்? மனித உரிமைகளை மீறி ஐஜிபியாக தேசபந்து தென்னக்கோன். அப்போதைய அரசியலமைப்பு சபையின் தலைவராக இருந்த முன்னாள் சபாநாயகரின் தன்னிச்சையான சூழ்ச்சி மூலம் தேசபந்து தென்னக்கோன் காவல்துறை ஆணை காவல்துறை ஐஜிபியாக நியமிக்கப்பட்டார். அது முன்னாள் ஜனாதிபதி விக்ரம ரணில் விக்ரமசிங்கின் தனிப்பட்ட நலனுக்காக இருந்தது. மனித உரிமைகள் வழங்கி வழக்கில் தண்டனை பெற்றிருக்கும் நிலையில் காவல்துறை தலைவராக நியமிக்கப்பட்ட முதல் இலங்கையர் என்ற சாதனையை தேசபந்து தென்னக்கோன் படைத்துள்ளார். நாட்டுக்கு குண்டுகளை கொண்டு செல்வதற்கு ஒரு பயங்கரவாத குழுவிற்கு ஆதரவளித்ததாக குற்றம் சாட்டப்பட்ட ஒரு நபராக அவர் நியமிக்கப்பட்டார் என்பதும் ஒரு சாதனையாகும். பயிற்சி போலீஸ் கான்ஸ்டபிளை நியமிக்கும் போது நான்கு பிரிவுகள் பிரிவுகளின் பின்னணி அறிக்கைகளையும் ஆராயும் காவல்துறை பயங்கரவாத குற்றத்துக்காக குற்றம் சாட்டப்பட்ட ஒருவரை ஐஜிபியாக பதவிக்கு நியமித்திருப்பது என்பது ஒரு முறையடிக்காத சாதனையாகும். ஒரு வெட்கக்கேடு, அசிங்கம். ஒரு நாட்டின் ஐஜிபியை இந்த நிலைமை என்றால் ஒரு நாட்டின் அரசாங்கம் எப்படி இருக்கும் என்பதை மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். வீதியில் ஒரு சாதாரண மனிதரால் தலைக்கவசத்தால் தாக்கப்பட்ட முதல் ஐஜிபியும் அவர்தான். எல்லாவற்றிற்கும் மேலாக அவர் தலைமையிலான காவல் படையிலிருந்து பல நாட்கள் தலைமறைவாக இருந்த முதல் ஐஜிபி இவர்தான். மற்றொரு சாதனை என்னவென்றால் தேசபந்து தென்னக்கோன் இந்த நாட்டின் ஐஜிபியாக பதவியில் இருக்கும் அரசியல்வாதிகளுடன் இணைந்து அமைதியான மக்களின் வாழ்க்கை ஆபத்தில் ஆழ்த்தும் ஒரு தாக்குதலை நடத்துவதற்கான ஒரு ஒழுங்கமைக்கப்பட்ட சதித்திட்டத்திற்கு உதவிய ஒரு நபராகவும் அவர் அமர்ந்திருக்கின்றார். இந்த இந்த எல்லா பதிவுகளையும் விட முக்கியமானது என்னவென்றால் இலங்கை சமூகத்தில் பரவலாக ஏளனத்திற்கு உள்ளான நக்கலுக்கும் நையாண்டிக்கும் ஆன முதல் ஐஜிபி என்றால் இந்த தென்னகோன் தான். ஒவ்வொரு காவல்துறை அதிகாரியும் தான் தொடர்ந்து பணியில் இருப்பதையும் தனக்குள்ள அதிகாரங்களை இலங்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் பயன்படுத்த முடியும் என்பதை மறந்திருக்க வேண்டும். பொது ஒழுங்கை மீறுவதற்கு வழிவகுக்கும் எந்த ஒரு குற்றவியல் சட்டவிரோத அல்லது சீர்குலைக்கும் செயல்கள் அல்லது செயல்களை தடுக்க தனது முழு பலத்தையும் சக்தியையும் பயன் பயன்படுத்துதல், அமைதியை பேணுதல், பொது ஒழுங்கினத்தில் ஈடுபடும் நபர்களையும் சந்தேகத்திற்கு இடமான நபர்களையும் கைது செய்தல், குற்றவாளிகளை கண்காணித்தல் மற்றும் அவர்கள் சட்டத்தை மீறும் போது அவர்களை சட்டத்து முன் நிறுத்துதல், பொது ஒழுங்கு மற்றும் பற்றிய தகவல்களை கண்டறிந்து பரப்புதல் ஒரு சட்டபூர்வ அதிகாரியின் கடமையாகும். அவர் தனது பெயரில் பிறப்பிக்கப்பட்ட அனைத்து சட்டபூர்வ உத்தரவு வரண்டுகளையும் மீறி இருக்கின்றார். இதுதான் இந்த நாட்டின் ஒரு காவல்துறை அதிகாரி. இவரை யார் கொண்டு வந்தார்?
ரணில் ரணில் இதை நான் அப்போது இவரை இவரை நியமிக்க கூடாது என்று சொல்லி நான் சாகல ரெட்டியாக எழுத்து மூலம் கொடுத்திருந்தேன். நாட்டில் அபகிருத்தியை கொண்டு வந்தவர் இவர் ஆட்சிக்கு இவர் இவர் நிர்வாகத்துக்கு வருகின்ற போது ஆட்சிக்கு அபகிருத்தி வரும், ஆட்சிக்கு ஒழுங்கீனம் இருக்காது என்று அழகாக தெளிவாக எழுத்து மூலம் சொல்லுகின்றேன். அதையெல்லாம் மீறித்தான் தென்னகோனுக்கு இந்த ரணில் விக்ரமசிங்க ஆட்சியை கொடுத்தார், நிர்வாகத்தை கொடுத்தார். அவர் நிர்வாகத்தை என்பதை விட ஒரு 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 ரவடிக்கான அதிகாரம் வழங்கப்பட்டது தான் நான் சொல்லுவேன். பாருங்கள், இப்போது ரணில் வர வேண்டும் என்று துடிக்கின்றவர் அவர் கொண்டு வந்த ஐஜியை பற்றி சிந்திங்கள். காவல்துறை கட்டளை சட்டத்தின் பிரிவு ஐம்பத்தி ஆறு. இப்போது ரணில் ராஜபக்சே மற்றும் டிரான் அலசின் ஐஜிபி இந்த சட்டங்கள் அனைத்தையும் குப்பத்தொட்டியில் வீசிவிட்டன. கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த அதிகார குழு நடத்திய துப்பாக்கிச் சூடும், அதைத் தொடர்ந்து அங்கு வந்த வெலிகம காவல்படை கூட்டு ரோந்து வாகனம் நடத்திய துப்பாக்கிச் சூடும், இதன் விளைவாக கொழும்பு குற்றப்பிரிவைச் சேர்ந்த ஒரு சார்ஜன் இறந்ததும் ஒரு துணை ஆய்வாளருக்கு பலத்த காயம் ஏற்பட்டதும் அந்த நாட்களில் பெரும் சமூக கொந்தளிப்பை ஏற்படுத்தியது. ஹோட்டல் உரிமையாளருக்கு பார்சல் அனுப்பப்பட்டது. அந்த ஹோட்டல் முக்கிய உரிமையாளர் பிரபல தொழிலதிபரும் அரசியல்வாதியுமான ஏ ஜே முசாமில் மகன் எம் எச் ஜமால்தீன். யார் இவர்? ரணில் காலத்தில் ஊவா மாகாண ஆளுநராக இருந்த முசாமில் பின்னர் பதவி விலகி சஜித்தானிக்கு தாவியவர். அதாவது ஜனாதிபதி தேர்தல் நெருங்கிய போது கொழும்பு பகுதியில் ஜேவிபிக்கான முஸ்லிம் வாக்குகளை குறைக்கலாம் என்ற நப்பாசையுடன் கொழும்பில் இருந்த ரோ நடத்திய நகர்வு அது. அதாவது முசாமிலை, அதாவது ஊவா மாகாண ஆளுநர் முசாமிலை ஆட்சி, அதாவது ஆட்சியிலிருந்து விலகி ரணிலின் பக்கம் இருந்து விலகி சஜித் பக்கம் வந்தால் கொழும்பிலிருந்து கொஞ்சம் வாக்கு போட்டை ஆடலாம் என்பது அவர் அவளுடைய நப்பாசை. அங்கு ஒரு வாக்கு போட்டியும் அங்கு நடத்தப்படவில்லை. இவங்கெல்லாம் பணத்துக்காக இயங்கும் ஒரு கூட்டம். சரி, இந்த சம்பவத்துக்கு சில நாட்களுக்கு முன்பு கொழும்பு பொது தபால் நிலையத்துக்கு ஒரு பார்சல் வந்துள்ளதாக ஹோட்டல் உரிமையாளருக்கு தெரிவிக்கப்பட்டது. இருப்பினும் உரிமையாளர் சந்தேகமடைந்ததால் பார்சலை எடுக்க செல்லவில்லை. மேலும் இது போன்ற ஒரு பார்சல் அனுப்பப்பட்டதாக யாரும் அவருக்கு தெரிவிக்கவில்லை என்ற காரணத்தால் அந்த பார்சலை ஹோட்டல் உரிமையாளரை கைது செய்வதற்கான பார்சலாக பார்க்கப்பட்டது. அதாவது போதை பொருள் ஒன்றை, போதை பஸ் பொருள் ஒன்றை அவருக்கு பார்சல் பண்ணி போஸ்ட் செய்யப்பட்டிருக்கின்றது, போஸ்ட் அனுப்பப்பட்டிருக்கின்றது. அவர் அதை பெற்றுக்கொள்ள அவர் போஸ்ட் ஆபீஸ்க்கு செல்லவில்லை. போலீஸ் ஊடக பேச்சாளராகவும் தற்போதைய அரசாங்கத்தால் குற்றப்புலனாய்வு பிரிவின் தலைவராகவும் நியமிக்கப்பட்ட சீனியர் டிஐஜி நிகால் தல்துவ ஹோட்டலில் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் மீது நடத்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டை நியாயப்படுத்த மிகுந்த முயற்சிகளை மேற்கொண்டார். ஹோட்டல் நிர்வாகம் அப்போதைய பொது பாதுகாப்பு அமைச்சர் டிரான் அலஸ் ஹோட்டல் தொடர்பாக வெளியிட்ட அறிக்கைக்கு எழுத்துப்பூர்வமாக தனது அதிருப்தியை வெளிப்படுத்தியதை மீண்டும் நினைவூட்டுகின்றோம்.
தேசபந்து தென்னக்கோனுடன் கைது செய்யப்பட உத்தரவிடப்பட்ட கொழும்பு சிஐடி ஓஐசி பொறுப்பதிகாரி அன்சலன் சில்வா மற்றும் பிற சந்தேக நபர்களை கைது செய்ய வேண்டாம் என்றும் அவர்களின் வாக்குமூலங்கள் மட்டுமே பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் சட்டம் அதிபர் அறிவித்திருந்தார். அப்போது அவர் ஒரு ஆலோசனை கொடுத்திருந்தார். அதை அப்போதே ஊடக பிரிவு வெளியிட்டிருந்தது. இந்த மூடி மறைப்புக்கு உண்மையில் ஒரு பெரிய காரணம் இருந்தது என்பது அப்போது இருந்தது. எனக்கு சொல்லதுக்கான வாய்ப்பு கிடைக்கவில்லை, அதுக்கு ஒரு தளம் கிடைக்கவில்லை. எப்படி அதாவது இந்த குற்ற சம்பவத்தில் ஈடுபட்டதாக குற்றம் சாட்டப்பட்ட கொழும்பு குற்றப்பிரிவு ஓஐசி இன்ஸ்பெக்டர் அன்சல்ம் டி சில்வாவின் சகோதரி மெலானி சில்வா சட்டமாதிபரின் செயலாளராக இருக்கின்றார். யாட அட்டெண்டர் செக்ரட்டரியாக இருக்கின்றவர் மெலானி சில்வா. அது யாரு? அந்த சிஐடி இன்ஸ்பெக்டர் சிஸ்டர், அவ்வளவுதான். திடீரென வெளியிடப்பட்ட அறிக்கை தொடர்பாக மிகவும் தீவிரமாக தகவல் ஒன்று அப்போது கசிந்தது. தேசபந்து தென்னக்கோனுடன் கைது செய்யப்பட உத்தரவிருந்த கொழும்பு சிஐடி ஓஐசி குற்றப்பிரிவின் பொறுப்பதிகாரி அன்சல்ம் சில்வா பிற சந்தேக நபர்களை கைது செய்ய வேண்டாம் என்றும் அவர்களின் வாக்குமூலங்கள் மட்டுமே பதிவு செய்யப்பட வேண்டும் என்றும் சட்டம் அதிபர் அறிவுறுத்தியுள்ளதாக போலீஸ் ஊடக பிரிவு திடீரென அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தது. வெலிகம ஹோட்டல் துப்பாக்கி சம்பவம் தொடர்பாக கொழும்பு குற்றப்பிரிவு இயக்குனர் நெவில் சில்வா மற்றும் அவர் அதன் பொறுப்பதிகாரி அன்சலன் சில்வா உட்பட ஐந்து பிரதிவாதிகளை கைது செய்யக்கூடாது என்று கோரி கடந்த ஜனவரி மாதம் மேல்முறையீட்டு நீதிமன்றில் ஒரு ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது அல்லவா? இன்ஸ்பெக்டர் அன்சலம் சில்வா இந்த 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 முறையில் விடுவிப்பது இது இது ஒரு முறை அல்ல, பல முறை அவருக்கு அப்படி நடந்திருக்கின்றது. அதன் பின்புல மாறு மெலானி சில்வா. அவருக்கு எதிராக இரண்டு முறை வழக்குகள் வந்த போதும் அவர் இப்படியாக விடுவிக்கப்பட்டிருக்கின்றார். முன்னாள் ஜனாதிபதி மிலிட்டரி கோட்டையன் தன்னை ஜனாதிபதி பதவியிலிருந்து நீக்கும் வரைக்கும் இலங்கையின் தன்னை விட அறிவாளி புத்திசாலி யாரும் இல்லை என்ற ஒரு மிதப்பில் தான் இருந்திருந்தார். இப்போது அந்த மிதப்பில் இருந்து விடுபட்டிருப்பார், தன்னுடைய தவறுகளை உணர்ந்திருப்பார். அந்த மிதப்பில் தான் இப்போது டில்வின் சில்வாவும் மிதந்து கொண்டிருக்கின்றார். அரசாங்கத்துக்கு எந்த தீங்கும் ஏற்படாது என்ற நம்பிக்கையுடன் டில்வின் சில்வா செயல்படுவதாக தெரிகிறது. ஜேவிபி கீழ் மட்டங்களில் இருந்தே அதிருப்தி வெளியாகிவிட்டது. டில்வின் சில்வா இவைகளை கண்டுகொள்ளவில்லை என்றால் ரணில் அணி சொல்லுவது போல் ரணில் ஆட்சிக்குள் புகுந்துவிடும் நிலையை தவிர்க்க முடியாத நிலையாக மாறிவிடும். கோட்டையின் ஜனாதிபதி பதவியிலிருந்து வெளியேற்றிய போராட்டம் நாட்டின் அரசியல் ஒரு தற்செயலான நிர்வாகமாக நிகழ்வாக இருந்தாலும் அதிலிருந்து சமூகம் பெற்ற அனுபவம் ஜேவிபி அரசாங்கத்துக்கு எதிராக வேறு வடிவத்தில் வருவதற்கான மிக அதிகமான வாய்ப்பு இருக்கின்றது. அனுரகுமார திசாநாயக்கா ஒரு பூர்வீக வாசி அல்ல என்ற கருத்து சமூகமயமாக்கப்படுவதற்கு ஏற்கனவே ஒரு சதி நடந்து வருகிற சிங்கள மக்கள் மத்தியில். இது அரசாங்கத்தின் எதிர்ப்பாக பின்பற்றப்படும் மிகவும் தீவிரமான மற்றும் அழிவுகரமான குறிக்கோள் என்பதும் தெளிவாகிறது. குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், ஆட்சி மாற்றம் ஒன்று வரும்போது தேசபந்து தென்னக்கோன் ஒரு பாதுகாப்பு செயலாளராக வருவதற்கான அதிக வாய்ப்பு இருக்கின்றது.
இப்போது சொல்லுங்கள், இது பலமான ஆட்சியா பலவீனமான ஆட்சியா? ஆக்கள் தான் பலமா இருக்கலாம், என்ன நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பலம். ஆனால் பலவீனமானவர்கள் பொதுவாக அவர்களுக்கு நிர்வாகம் தெரியவில்லை. ஐஜிபி தென்னகோன் என்பது ஒரு ரவடி போன்று நடந்திருக்கின்றார். இந்த நாட்டில் கேவலமான முறையில் வெட்கப்படக்கூடிய அளவுக்கு அவரது சேவை இருக்கிறது. ஒரு சாதாரண ஒரு ஒரு சிப்பாய் கூட இப்படி நடந்து கொள்ளாத அளவுக்கு ஒரு கேவலமான ஒரு ரெக்கார்டை இந்த போலீஸ் டிபார்ட்மெண்ட்டுக்கு பதிவு செய்திருக்கின்றார். அவர் நாளை பாருங்கள், ஒரு நிர்வாக ரீதியாக ஒரு பாதுகாப்பு செயலாளர் பதவிக்கு வருவதற்கான அதிக வாய்ப்பு இருப்பது என்பதையும் நாங்கள் அடித்துச் சொல்கின்றோம். அப்ப பாருங்கள், கஞ்சிப்பான இம்ரானை காப்ப இம்ரானை காப்பாற்றி விட்டவர்களால் அதே காக்கி தான். இப்போது அதே காக்கிகளுக்கு ஆபத்து இருக்கான். நல்லா இருக்கிற அவங்களோட நடிப்பு. எனவே மக்கள் இவைகள்லாம் தெரிந்து கொள்ளுங்கள். இது நேற்று நடந்த செய்தி, அவசர பதிவாக தந்திருக்கின்றேன். நேர்களின் கேள்விக்கெல்லாம் பின்னர் நாம் நிறைந்து பதிலளிப்போம். நன்றி, மீண்டும் சந்திப்போம்.
என்றும் உங்களுடன் Sunrise India TV. சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் சேவை. ஆதரவு தாருங்கள், அரவணைப்போம்.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.